குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய பெயர் என்ன? டிபி த்ரீ சிக்ஸ்டி அவர்களே, குருவே சரணம். இனிய இரவு வணக்கம் குருசாமி அவர்களே. என்ன இரவு வணக்கம் சொல்லிட்டீங்க வந்த உடனே? வந்த உடனே இரவு வணக்கம் சொல்லிட்டீங்க. நான் நலம், நீங்கள் எப்படி இருக்கீங்க சாமி? சாப்பிட்டீங்களா? கண்டிப்பாக சாப்பிட்டு விட்டேன். சென்னை டி நகரில் சங்கீதா சைவம் என்ற ஹோட்டலில் தோசை சாப்பிட்டேன். இருநூறு ரூபாய் ஒரு தோசை. சென்னையில் உணவுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கிறது. தாங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம பார்த்தீங்கன்னா நவகிரக தோஷங்களும் ஜாதக பிரச்சனைகளும் தீர்ந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுடைய பல ஜென்ம பாபங்களும் சாபங்களும் தீர நமது தவ பயனால் ஒரு கோடி தியானலிங்கம் அமைய உள்ளது. அதில் ஒரு லிங்கம் உங்கள் பெயரில் பிரதிஷ்டை செய்து உங்களுடைய பல ஜென்ம சாபங்களும் பாபங்களும் நிவர்த்தி பண்ணி கொண்டு வாழுங்கள். அனைவரும் வாருங்கள், மனம் விட்டு பேசுவோம் குருஜியுடன். <laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுங்கள், மனம் விட்டு பேசுங்க. உங்க குரு பார்க்க கோடி நன்மை. குருவை பார்த்தாலே உங்களுக்கு எல்லா கோடி நன்மையும் உண்டாகும். அதனால நமது தவ பயனால் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் வல்ல இறைவனின் அருளோடு துணையோடு உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்தில் உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து உங்கள் பெயரையும் ஊரையும் அங்கே பதிவு செய்து வருவோம். சொல்லுங்க, என்னென்ன யார் யார் இருக்கீங்க, உங்களுடைய குறைகள் நிறைகள் எல்லாம் சொல்லுங்க. இப்பொழுது மணி சரியாக நேரம் என்ன டைம்? பத்து மணி பதினோரு நிமிடம் ஆகிவிட்டது. ஒரு அரை மணி நேரம் இந்த நேரலை போடலாம் என்று இருக்கிறேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு நேரலை போட்டு, அதனால் இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் நேரலை போட்டுவிட்டு படுத்து விடுவேன். நாளை காலை மூன்று மணிக்கு எழுந்திருக்க வேண்டும். அனைவரும் காலையில் ஒரு பிடி அரிசி பறவைக்கு வையுங்கள். இது சிறந்த தர்மமாகும். ஒரு பிடி அரிசி வைத்தால் காகம், புறா மற்றும் பல பறவைகள் சாப்பிடும், மற்றும் எறும்புகள் சாப்பிடும், அணில்கள் சாப்பிடும். இந்த மாதிரி பல உயிரினங்கள் சாப்பிடும்போது இது சிறந்த தானமாகவும் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுத்தும். ஆகவே தினமும் காலையில் ஒரு புடி அரிசி பறவைக்கு வை வெய்ய வையுங்கள் நாளையிலிருந்து.
உங்கள் வாழ்க்கையின் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நமது சாலையோர மக்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து ஏழு வருடங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது சென்னையில் மூன்று மாதங்களாக நடைபெறுகிறது, கெல்லி சிக்னல் அருகே. இந்த தர்ம சேவையில் இணைந்து கொள்ள நினைப்பவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு ஃபோன் வருது, அப்படியே லைன்ல இருங்க.
சொல்லுங்க, அப்புறம் என்ன? வேற ஒன்றும் இல்லை, இப்போ தான் வந்தேன் நான். அந்த சங்கீதா டி நகரில் தோசை ஒன்று சாப்பிட்டேன். தோசை நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, இரநூறுவா ஒரு தோசை. சரி, வேறு என்ன? இதை பத்து ரூபா. லைவ் போடலான்ட்டு போட்டேன், நேரலை.
இருபத்தி ரெண்டாம் தேதி அமாவாசை வெள்ளிக்கிழமை. இருபத்தி மூணாம் தேதி அங்கே உங்கள் வீட்டில் ஹோமம் பண்ணணும், பூஜை. ஆ சரி, ஓகே, ரைட். சொல்லுங்க, யாரெல்லாம் இருக்கிறீர்கள் நேரலையில்? உங்கள் பதிவுகளை போடுங்க. எட்டு பேர் லைக் பண்ணிட்டீங்களா அதுக்குள்ளே? கட கட கடன்னு பரவாயில்லையே. ஆனால் இதில் வந்து மெசேஜ் காமிக்கலையே, ஒருத்தர் தான் மெசேஜ் போட்டிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சேனலை? அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் ஒரு புடி அரிசி பறவைகளுக்கு வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை வளமாக்க இணைந்திருங்கள் gnanasakthipeedamத்தில் இன்றும் என்றும் என்றென்றும். குருவே சரணம். உங்களுடைய அழகான ஆனந்தமான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் நாம் நல்ல சிந்தனை இருக்க வேண்டும். வெறும் வளர்ச்சி யாரையும் மனிதனாக்குவதில்லை. சிந்தனைதான் மனிதனை உருவாக்குகிறது. நல்ல சிந்தனை அனைவருக்கும் தேவை. அதனால் உங்களுடைய ஒரு அடிப்படை அறிவும் தெளிவான புரிதலும் இருந்தால் மட்டுமே எதையும் அடையக்கூடிய உரிமை பற்றிய சிந்தனை எழுகிறது. ஆகவே ஒரு அடிப்படையான அறிவு அனைவருக்கும் தேவை. சிந்தனையே சிகரமாக்கும் சிந்தனை உங்கள் வாழ்க்கையின் அடுத்த பரிமாணத்திற்கு கொண்டு செல்லும். மனித வாழ்க்கையில் தோல்வி என்பது ஒரு தீப்புண் போல, அது ஆறும் வரை பொறு, மீண்டும் நீங்கள் எரிமலையாய் எழலாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை நிராகரித்தவர்களை உங்களுடன் பேச ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். இதுதான் உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கு ஒரு அருமையான வழி. உங்கள் மனத்தை எப்பொழுதும் உடைந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். நாம் நல்ல வேகத்துடன் நிதானத்துடன் அருமையான சிந்தனையுடன் இருக்கும் பொழுதுதான் நமது வாழ்க்கை பாதை சிறப்பாக இருக்கும். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாக தெரியாது. நம்புங்கள், எல்லோரையும் முழுமையாக நம்பக்கூடாது. உங்களுடைய உழைப்பையும் உங்களை பற்றியும் நம்பிக்கையுடன் நீங்கள் வாழ்வது ஒரு வாழ்க்கை, அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழ்ந்துவிட்ட வேண்டும். வாழ்க்கையில் தோல்விகள் கண்டு எப்பொழுதும் தளர்ந்து விடாதீர்கள். தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் வாய்ப்புகள் கட்டாயம் வரும். வாழ்வில் அனைத்தையும் நீங்கள் பெற ஒரு அன்புடன் இருக்க வேண்டும். கனவு காணுங்கள். அந்த சிந்தனைகளிலிருந்து பிறக்கும் நல்ல செயல்கள் உருவாகும். அறிவு, உள்ளம் ஆகிய இரண்டையும் பின்பற்றுவது என்ற ஒரு போராட்டம் எப்பொழுதும். தண்ணி குடிச்சிட்டு வரேன், ஒரே நிமிஷம் லைன்ல இருக்கு. முருகா. அறிவாற்றல் ஒருபோதும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். உங்களுடைய தூக்கம் வருது, ஏதாவது கமெண்ட் போட்டிங்கன்னா படிப்பேன், இல்லைன்னா படுக்கிறேன். காலையில் மூன்று மணிக்கு எழுந்திருக்க வேண்டும். விடை வரலாமா?
பெண்ணிடம் ஆசை கொள்ளுதலும் காதலும் ஒன்றன்று, இவை தம்முள் முரண்பட்டவை. இன்றைய சமுதாயத்திற்கு பணத்தின் மீது மட்டுமே ஆசை, பணம் கிடைக்கக்கூடிய வழிகளில் அல்ல. ஒருவன் மனம் மரம் வளர்த்து அது அவனுக்கு பயன்படாது. ஆனால் அவனுடைய தலைமுறைக்கு பயன்படும். ஒருவன் ஒரு மரம் வைத்தால் அவன் சில நாட்களிலேயே அந்த மரத்தின் பயனை அனுபவிக்கிறான். மரம் செடியாக இருக்கும்போது சுவாசத்திற்கு அவனுக்கு தேவையான உயிர்ப்பு காற்றை தருகிறது. ஆகவே ஒரு மரம் வைத்தால் உங்களுக்கான காற்று சுவாசம் உற்பத்தியாகும். அதனால் அனைவரும் உங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் லீவு கிடைக்கும்போது ஒன்றுபட்டு நாம் ஒரு மரம் வளர்க்க வேண்டும் என்பதை அனைவரும் ஒரு வேலையாக அல்லது ஒரு சமுதாயத்தின் பாதுகாப்பாக வாரத்தில் ஒரு மரம் வைக்க வேண்டும் என்று அனைவரும் சபதம் எடுத்துக்கொள்வோம். நம் வாழ்வாதாரத்திற்கு நிலம், நீர், காற்று, ஆகாயம் கண்டிப்பாக தேவை. அதை நீங்கள் அருமையாக பாதுகாத்து இயற்கையோடு இணைந்து வாழுங்கள். நம்பிக்கை என்பது உங்கள் நடைமுறையில் நல்ல சமுதாயத்தில் மாற்றங்கள் ஏற்படும். ஆகவே அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம். அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையில் பல பரிமாணத்தை நோக்கி செல்ல குருவே சரணம் என்று கூறி விடைபெறுகிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது தவப்பயனால் ஒரு கோடி தியானலிங்கம் உருவாக உள்ளது. அதில் ஒரு லிங்கம் உங்கள் பெயரில் பிரதிஷ்டை செய்து கொள்ளுங்கள். குருவே சரணம். வாழ்க வளமுடன் வளரும். விடைபெறுகிறேன்.